எல்லாத்துக்குள்ளும் இறைவனை, அதையும் குறிப்பாக ஈசனை காண வேண்டும், அவரை உணர வேண்டும் அப்படிங்கிற அந்த எண்ணமானது எப்பொழுதும் இருக்கும். அந்த வகையில் ஜோதி ஸ்வரூபமாக ஐயனை நம்முள் தரிசிக்க வேண்டும் என்ற ஆவல் பெரும்பாலும் அனைவருக்குள்ளும் இருக்கும். அதையெல்லாம் மெய்ப்பிக்கும் வகையில் எப்போதுமே ஒரு பயிற்சி அப்படிங்கிறது ஒரு விஷயம் இல்லாமல் அதற்கான பலன் கிடைக்காது அப்படிம்பாங்க. ஒரு விஷயத்தை பார்க்காம அதை உணர்வது அப்படிங்கிறது கடினம் அப்படின்னு நினைக்கிற சிலருக்கு புறத்தே அந்த காட்சியை தெளிவுபடுத்தி அதை உனக்குள்ளே முயன்று பார் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக அவர்கள் பயிற்சி செய்வதற்கு அது உதவும். இறைவனை வந்துட்டு பஞ்சபூதங்களின் வழியாக காணலாம் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக தெரிந்திருப்போம். நீரிலும் இறைவனை காணலாம், நிலத்திலும் இறைவனை காணலாம், ஆகாயத்திலும் காணலாம், காற்றிலும் காணலாம், தேயுவாக காணலாம், அதாவது நெருப்பாக காணலாம். திருவண்ணாமலையிலே ஜோதியாக நெருப்பாக காணலாம் இறைவனை அப்படின்ட்டு சொல்லலாம். நம்ம எந்த வடிவத்தில் வேணாலும் எந்த பொருளில் வேண்டாலும் இறைவனை வந்துட்டு பார்க்க முடியும். அதுலேயும் பஞ்சபூத தத்துவத்திற்கு உட்பட்டு அனைத்து பூதங்களிலும் இறைவனை நம்மால் உணர முடியும். அதையெல்லாம் மெய்ப்பிக்கின்ற வகையில்தான் திருவண்ணாமலையில கார்த்திகை தீபம் ஏற்றப்படுகிறது. அந்த தீபத்தின் வழியாக நாம் இறைவனை காண்கின்றோம். அந்த தீபத்தின் அம்சமாக நாம் இறைவனை, ஈசனை அதன் மூலமாக காணுகின்றோம். அப்படிங்கும் போது அது நமக்கு கொடுக்கின்ற ஒரு பெரிய வரம். மனதில் அகங்காரம் இல்லாமல் தூய மனதுடன், அன்பான மனதுடன் இறைவனை நோக்கி நீங்கள் வழிபாடு செய்யும் போது இப்படிப்பட்ட ஜோதியை உங்களால் உணர முடியும் அப்படிங்கிறது தான் அது சொல்லக்கூடிய பெரிய தாற்பயம். ஜோதியை வந்துட்டு நம்ம இரு கண்களால் பார்க்கின்றோம் அல்லவா? ஏற்றும் பொழுது அரோகரா அப்படிங்கிற அந்த நாமத்தோட வந்துட்டு ஜோதியை வந்து தரிசனம் செய்கின்றோம். திருவண்ணாமலையில கார்த்திகை தீபத்தன்று அந்த ஜோதியை நாம் தரிசனம் செய்கின்றோம். அதோட அந்த புராண காலத்துல சொல்லப்பட்ட விஷயங்களை எடுத்து பார்த்தீங்கன்னா, அடியும் முடியும் தேடி சென்றாலும் தனது மனதில் சின்ன செருக்கு இருந்தாலும் அவர்களால் காண முடியவில்லை அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம். அது யாராக இருப்பினும் சரி, உண்மை பரம்பொருளை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றால் மனதில் செருக்கு இருக்கக்கூடாது, அகங்காரம் இருக்கக்கூடாது, ஆணவம் இருக்கக்கூடாது. இதெல்லாம் தவிர்த்த உத்தமமான அன்பும் அந்த பரிசுத்தமான பாசமும் பக்தியும் இருக்கும் போது இறைவனை ஜோதி ஸ்வரூபமாக காண முடியும், அதுவும் உன்னுள்ளே காண முடியும் அப்படிங்கிற தாற்பயத்தை எடுத்து சொல்றது தான் இந்த திருக்கார்த்திகை தீபம் அப்படின்னு சொல்லக்கூடியது.
மலையே லிங்கமாய் அமைந்தது. அந்த லிங்கத்தின் மீது ஜோதி சுடராய் எரிகின்றது. ஐயா, அதை காண்பதற்கு எத்தனை கோடி கண்கள் தேவையோ தெரியவில்லையே, இந்த இரு கண்களுக்கு மட்டும் அந்த பாக்கியம் கிடைத்திருக்கிறது. உள்ளார்ந்து பார்க்க வேண்டிய அந்த கண்ணிற்கு அந்த பாக்கியம் கிடைக்குமா அப்படின்னு தெரியலையே அப்படின்னு பல பேரோட ஏக்கம். அதற்கெல்லாம் முயற்சியும் பயிற்சியும் செய்ய வேண்டும் என்று சொல்லித் தருவதுதான் இந்த திருக்கார்த்திகை தீபம். வீட்டில் ஏதோ விளக்கு ஏத்த சொல்றாங்க, நம்ம ஏத்துறோம். பெரியவங்க சொல்லியிருக்காங்க, அதனால இத்தனை விளக்கு ஏத்துறோம் அத்தனை விளக்கு ஏத்துறோம்னு ஏத்தி வைத்து விட்டால் மட்டும் போதாது, தெரிந்து கொள்ளுங்கள். வீட்டில் ஏற்றக்கூடிய ஒவ்வொரு தீபத்தில் வருகின்ற சுடரிலும் நீங்கள் இறைவனை காண வேண்டும், ஈசனை காண வேண்டும். ஜோதிஸ்வரூபமாக அந்த பரம்பொருளை அந்த தீபத்தில் உங்களால் பார்க்க முடிகிறது என்றால் கண்டிப்பாக உங்களுள் இருக்கின்ற சிவத்தை உணர்ந்து கொள்ள முடியும். திருவண்ணாமலையில மட்டுமல்ல, எல்லா ஆலயங்களிலும் எல்லா சிவாலயங்களிலும் இறைவன் ஜோதியாக உள்ளார் என்பதை உணர்த்தும் பொருட்டு அந்த தீபமானது ஏற்றப்படுகிறது பெரும்பாலுமான ஆலயங்களில். அந்த ஜோதியை தரிப்ப தரிசிப்பதன் மூலமாக இறைவனை நீங்கள் தரிசித்த பலனை பெறலாம். ரொம்ப முக்கியம், நம் கண்கள் அகக்கண்கள் திறந்து பார்க்க வேண்டும், அதுதான் ரொம்ப முக்கியம். உள்ளிருக்கின்ற ஆற்றலை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகின்றோம். எல்லாம் அல்ல சக்தி படைத்த அந்த இறைவனை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோம். அனைத்தையும் தாண்டி சர்வத்திலும் வியாபித்திருக்கின்ற இறைவனை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோம் என்றால் கண்டிப்பாக நமக்கு அதற்கான பலன் கிடைக்கும். மனதில் அன்பு சொட்ட சொட்ட இறைவன் மீது காதல் வசப்பட்ட நிலையில் இறைவனே எல்லாம் என்று இருக்கின்ற போது இறைவன் ஆத்ம தரிசனத்தை நமக்கு நல்குவார் அப்படிங்கிறது தான் நம்மளோட பெரியவர்கள் நமக்கு குறிப்பிட்டது. அதனால கார்த்திகை தீபம் வீட்டில் ஏற்றும் பொழுது கண்டிப்பாக சர்வேஸ்வரனை மனதில் வைத்துக்கொண்டு எல்லாம் அல்ல அந்த பரமாத்மாவை மனதில் நினைத்து கொண்டு விளக்கேற்றுங்கள். வீட்டில் விளக்கேற்றுங்கள். அந்த விளக்கில் எரிகின்ற ஜோதியின் மூலமாக இறைவனை காணுங்கள். அவருடன் கலந்து பேசுங்கள். உங்கள் மனதில் இருப்பதையெல்லாம் அவரிடம் கொட்டி தீருங்கள். உள்ளே இருக்க வேண்டிய அன்பு மட்டும்தானே தவிர வேறெந்த பண்புகளும் கிடையாது. அன்புக்கு இறைவன் அடிமைப்பட்டவர், அடியாருக்கும் அடியாராக இருந்து தொண்டு செய்பவர் இறைவன். அப்படிப்பட்ட பரம்பொருளை இந்த திருக்கார்த்திகை தீபத்தன்று நாம் தரிசிப்பதன் மூலமாக எல்லா புண்ணியங்களையும் அடைவோம் என்றால் அது மிகையாகாது.
உள்ளிருக்கக்கூடிய இருளை போக்கி உள்ளே வெளிச்சத்தை உண்டாக்குவதற்கான நாள் அப்படின்னு சொன்னோம்னா இந்த திருக்கார்த்திகை தீபத்தை சொல்லலாம். அவ்வளவு சிறப்பான நாள். எந்த காரணம் கொண்டும் இந்த நாளை தவற விடாதீர்கள். திருவண்ணாமலையில் ஏற்றுகின்ற அந்த தீபம் எல்லோர் மனதிலும் சுடர்விட்டு எரியட்டும், எல்லா உயிரினங்களுக்குள்ளும் சுடர்விட்டு எரியட்டும், அந்த சிவத்தை அனைவரும் உணரட்டும் என்று எல்லாம் அல்ல அந்த இறைவனை வேண்டிக் கொள்ளலாம். வீட்டிலே அருகில் இருக்கின்ற ஆலயத்திலே திருவண்ணாமலையில் ஏற்றப்படுகின்ற தீபத்தை போல் ஆங்கும் இறைவனை காணக்கூடிய அந்த தீபத்தை ஏற்றி அதன் மூலமாக இறை தரிசனத்தை பெற வேண்டும் என்று எல்லாமல் அந்த இறைவனை வேண்டிக் கொள்ளலாம். அன்பர்களே, பஞ்சபூதத்தின் வழியாக நம்மால் இறைவனை காண முடியும். எதிரே இருக்கின்ற உயிரினங்களில் நம்மால் இறைவனை காண முடியும். சகல ஜீவராசிகளும் நம்மால் இறைவனை உணர முடியும் என்றால் நாம் பக்குவப்பட்ட நிலைக்கு வந்துவிட்டோம் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக அந்த இறைவனின் பேராற்றலை உணர்ந்து அந்த இறைவனை போற்றி புகழ்ந்து இந்த கார்த்திகை தீபம் எல்லோர் வாழ்க்கையிலும் ஒரு இன்பத்தை உண்டாக்கட்டும் என்று எல்லாமல் அந்த இறைவனை வேண்டிக் கொள்ளலாம் நண்பர்களே. ஓம் நம சிவாய.